வாழ்வோம். படிக்காதவங்க நாட்டை ஆள இல்லையா? படிச்ச மட்டும்தான் ஆள்றானா? நல்லா சிந்திக்கணும். இந்த வாழ்க்கையினுடைய தரம் வந்து நம்ம கையிலேயே கிடையாது. Life is not our own hand. அப்படின்னா நம்ம நினைச்சபடி பண்ணோம்னா எல்லாருமே பண்ணிட்டு போயிருப்பாங்களே தவிர ஏன் கிடந்து போராடுறாங்க? Beyond us. நம்மளை தாண்டிய ஒரு விஷயம். இதைதான் உணரணும். இதுதான் ஞானம், வேற ஒண்ணுமே இல்லை. என்ன விஸ்டம்னா என்ன, ஞானம்னா என்ன, அதுக்கு என்ன படிக்கணும், எங்க போகணும், ஒன்னும் போக வேண்டாம். அமைதியா நீ இருந்தாலே அதுவே பெருசு. அதான் ஞானம். அந்த அமைதியா இருக்க எல்லாராலையும் முடியாது. அவன் படிச்சிருந்தாலும் படிக்கலைன்னாலும் கூட கொஞ்ச நேரம் அமைதியா இருக்குன்னு சொல்லி பாருங்க. படிக்காதவன்னா புலம்பிட்டு இருப்பான், படிச்சவனா அவன் அவனுடைய பந்தாவை காட்டிட்டு இருப்பான். பொறுமையா இருக்க மாட்டாங்க. அதான் சொல்லுவாங்க, வித்யா கர்வம்னு ஒண்ணு இருக்கும் படிச்சவங்கள்ட்ட. அங்க ஒரு அஞ்சு பேர் இருக்காங்கன்னா இவன் அப்படியே ஒரு பார்வை பார்ப்பான், இவருக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணுவாரு, சும்மா இருக்கவன்ட்ட வாய் சீண்டுவான். நீ என்ன படிச்சிருக்க தம்பி? நான் பிளஸ் டூ. அப்படியா, தமிழா இங்கிலீஷ்? தமிழ்னா உனக்கு எல்லாம் தெரியுமா? அப்படி இருக்கிறவன் எழுதுவான். இவன் பந்தால கேட்கறது, தமிழ்னா உனக்கு எல்லாம் தெரியுமா? படிச்சிருக்க திருக்குறள் திருக்குறள் எல்லாம் படிச்சிருக்கியா? உடனே திருக்குறள்ல ஒரு பாட்டு சொல்லுவான். தேவையா இவனுக்கு? அவன் எதுக்க இருக்கா, நீ எதுக்க வந்த, அவனை கிளப்புறது திருக்குறள் ஒரு பாட்டு சொல்லு. அவன் அப்படியே முழிப்பான். திருக்குறள்ல ஒரு பாட்டும் தெரியாதா? பிளஸ் டூ வேற படிச்சிருக்காங்கிற, கேவலமா இல்லை, நீ தமிழன் தானா? இதுக்கு என்ன சொல்றது? இது வாய் கொழுப்பு தானே. அவன் முடிச்சிட்டு இவரு தப்பிச்சா போதும்னு ஓடுவான். அந்த மாதிரி நிறைய இருக்குது. அந்த வாய்ப்பு சும்பு, அதிக பிரசங்கித்தனம், அகம்பாவம், நம்ம தான் பெரியவங்கன்னு நினைக்க, இதெல்லாம் யார்கிட்ட இருக்கும்னா கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவங்க இருக்கும். அரைக்குறை அறிவு ஆபத்தும் பார்க்கும். டேஞ்சர் இல்லையா? அரைக்குறை அறிவு ஆபத்து. ஒண்ணு முழுமையா தெரியணும், இல்லைன்னா ஒண்ணுமே தெரியல இருந்தா அவன் கம்மன் இருப்பான். இந்த கொஞ்சம் தெரிஞ்சவன் என்ன பண்ணுவான்னா அதை வச்சு பந்து உருட்ட ஆரம்பிச்சு அது மற்றவங்களுக்கும் ஹிம்சையா இருக்கும். நீங்க பக்கத்துல போய் இருக்கிறீங்க, உடனே அப்படியே பாப்பாரு, தம்பி நீங்க என்ன வேலை பாக்குறீங்க? நான் சொல்ல, நான் டிரைவரா இருக்கேன். டிரைவரா? உடனே அந்த வண்டியில உள்ள மெக்கானிசம் எல்லாம் கேட்பேன், இவருக்கு எப்படி இருக்கான்? டிரைவர்னா எல்லாம் தெரியணும்னு கிடையாது, இவரு ஏதோ படிச்சிருப்பார், அதை வச்சுட்டு அவருக்கு குடைச்சல் கொடுத்தா எப்படி இருக்கும்? நாலு சாத்து சாத்தலாம்னு தோணும்.
இது எல்லா இடங்களும் இருக்கு, நம்ம ஊர்ல மட்டும் இல்ல, உலகம் பூரா இருக்கக்கூடிய மனிதர்கள்ட்ட இருக்கக்கூடிய தலைக்கணம். இதைதான் தலைக்கணம் பார்க்கணும். ஹெட் பைட். யார்கிட்ட எப்படி பேசுறது, என்ன சொல்வது, அதெல்லாம் ஒண்ணுமே தெரியாது. தனக்கு தெரிஞ்சதுபடி அந்த இடத்துல அவரை வந்து அங்கீகாரம் வாங்கணும். பாக்குறவங்களாம் சொல்லி இவன் பெரிய ஆளு நினைக்கணுங்கிறதுக்காகவே இவங்கெல்லாம் தான் ஞான சூன்யம். யார் ஞான சூன்யம்? யார் ஞான சூன்யம்? ஆனா ஞானத்துல சூன்யமா இருக்கிறவங்கன்னா ஜீரோவா இருக்கக்கூடிய, சூன்யம்னா ஜீரோ இல்லையா? அப்ப ஞானத்துல யார் ஜீரோவா இருக்கிறா அப்படின்னு சொன்னா எனக்கு அது தெரியும் இது தெரியும்னு பீட்டிக்கிறாங்க இல்லையா, இதுக்கு தான் ஞான சூன்யம். உண்மையாக ஞானம் இருந்ததுன்னா அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, வாயை திறந்து பேச மாட்டாங்க. நமக்கே தோணும் ஒண்ணும் தெரியாது போல் இருக்குது, சொல்லுங்க, ஒண்ணும் தெரியாதுன்னு நமக்கு தோணணும். அவன் அதான் திருவள்ளுவர் சொல்வார், அடக்கம் அமரருள் உய்க்கும். அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆறிருள் உய்த்துவிடும். அடக்கம் உங்களை எங்க கொண்டு போகணும்னா தேவர்கள் மத்தியில கொண்டு போகும். அமரர்னா ஒண்ணு நம்ம அமரர் ஊர்தி நினைச்சிடக்கூடாது, இறந்தவர்கள் அல்ல, அமரர்கள் வந்து தெய்வகணங்கள், வானுலகத்தில் இருப்பவர்கள், ஆற்றல் மிக்கவர்கள், அங்க நம்மளை கொண்டு போகும். அப்ப அந்த அடக்கம் எப்படிப்பட்ட அடக்கம் அப்படின்னு சொன்னா, எதுவுமே முந்திரி கொட்டை மாதிரி முந்துறது கிடையாது, தெரியும்னு சொல்றது கிடையாது, எதை கேட்டாலும் தெரியாதுன்னு சொல்றது இல்லை. தெரியாதுன்னு சொல்லி ஏன் ஏளனம் ஆகணும், தெரியும்னு சொல்லி ஏன் பந்தா பண்ணணும்? அமைதியாக இருப்பார்கள். அவனுக்கு வாய்ப்பு வருகிற பொழுது அண்ணா நீங்க சொல்லுங்களேன் என்ன சொல்லுவோம். நம்ம ஆளு அப்படி இல்லை, யார்ட்டையாவது ஒரு கேள்வி கேட்கும்போது உடனே கையை தூக்கிட்டு ஆ நான் சொல்லட்டுமா பார்ப்போம். அவங்க தான் உங்ககிட்ட கேட்கலையே, அங்கேயே கேட்கிறாங்க. சில நேரம் நம்மள்ட்ட கேட்டா கூட புரிஞ்சுப்போம், ஏன்னு தெரியாது, கையை எழுப்பவே எழும்பாது. அப்ப இதெல்லாம் தான் ஞானம் சொல்லும்.